அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவுல நாம் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், நம்முடைய துஆக்கள் மிக விரைவாக அல்லாஹ்விடம் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய ஒரு திக்ரை பத்தி தான், ஒரு அழகான ஒரு வஜீஃபாவை பத்தி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் ஒரு ஆயுதமாகவும் ஒரு ஆறுதலாகவும் இருக்கக்கூடிய ஒன்றுதான் துஆ. நமக்கு என்ன தேவை ஏற்பட்டாலும், நமக்கு என்ன கஷ்டம் ஏற்பட்டாலும், நாம் முதலில் சென்று ஒருவனிடம் சொல்வோம், ஒருவனிடம் அழுகுவோம் என்று சொன்னால் அது அல்லாஹ் ஒருவனிடம் மட்டும்தான். அப்படி இருக்கக்கூடிய நம்முடைய தேவைகளை, நம்முடைய கஷ்டங்களை அல்லாஹ்விடம் சொல்லும் பொழுது அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளாமல் மறுத்து விடுகிறான். இது போன்று நமக்கு நிறைய இடங்களில் நிறைய நேரங்களில் நடந்திருக்கும். இதற்கான காரணம் என்ன? ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு வரமுறை இருக்கின்றது. அதே போன்று துஆக்கும் சில வரமுறைகள் இருக்கின்றது. அந்த வரமுறைகளை நாம் பின்பற்றி அல்லாஹ்விடம் துஆ கேட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்முடைய துஆக்களை, நம்முடைய தேவைகளை மிக விரைவாக ஏற்றுக்கொள்வான். அப்படிப்பட்ட அந்த நான்கு வரமுறைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நான்கு வரமுறைகளின்படி நாம் அல்லாஹ்விடம் துஆ கேட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்முடைய துஆக்களை நாம் கேட்ட உடனேயே நாம் கேட்ட உடனேயே நம்முடைய துஆக்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கிறான். அதற்கான பதிலையும் அல்லாஹ் தருகின்றான். அப்படிப்பட்ட நான்கு விதமான வரமுறை என்ன? நான்கு விதத்துல அல்லாஹ்விடத்துல துஆ கேட்கணும். ஒன்று, ஹவுஃபன், பயத்தோட கேட்கணும். நமக்கு முன்னாடி ஒரு அடிமை, நாம் அடிமை, ஒரு எஜமானன்ட்ட எப்படி கேட்போம், ஒரு எஜ ஒரு எஜமானன்ட்ட எப்படி பேசுவோமோ அந்த மாதிரி பயத்தோட அல்லாட்ட துஆ கேட்கணும். அந்த ஒரு பயம், ஒரு பயமோ பயத்தோட கேட்கணும். ரெண்டாவது, ஒ தொமா அன், ஆசையோட கேட்கணும். அல்லாட்ட நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் நமக்கு தந்துருவான் அப்படின்ற ஆசையோட, சும்மா வந்து கடமைக்கு கேட்கக்கூடாது, ஆசையோட கேட்கணும். அல்லாஹ் கேட்ட உடனே நமக்கு தருவான்டா அப்படின்ற ஒரு ஆசையோட, ஒரு லவ்வோட, ஒரு அன்போட அல்லாட்ட கேட்கணும். மூன்றாவது தலர்ரு அன். மூன்றாவது என்ன? தலர்ரு அன், பணிவோட கேட்கணும். இன்றைக்கு எப்படி நம்ம துவா கேட்குறோம்? பணிவோடையா கேட்குறோம்? சம்மணம் போட்டுக்கிட்டு ஒரு திமுறா, ஒரு தெனாவட்டா, ஒரு எஜமானன்ட்ட கேட்குற மாதிரியா கேட்குறோம்? பணிவோட, சுத்தமாக, உடல் சுத்தமாக, தலையில துணி அணிஞ்சு, தலையில தொப்பி போட்டு, உடல் சுத்தமாக, ஒரு பணிவோட நாம் அல்லாட்ட கேட்கணும். அல்லா அழுத முறையில ஒரு பணிவோட அல்லாட்ட கேட்கணும். நான்காவது கைபன், மறைவாக கேட்கணும் அல்லாட்ட. எப்படி? யாரும் நமக்கு பக்கத்துல இருக்க மாட்டாங்க, யாரும் நமக்கு பக்கத்துல நம் பேசுறது யாரும் கேட்கக்கூடாது, நமக்கும் அல்லாஹுக்கும் மட்டும்தான் கேட்கணும் அப்படின்ற அந்த கைபன், மறைவாக அல்லாஹ் நம்ம மட்டும்தான் இருக்கான் அப்படின்ற மறைவாக அல்லாட்ட நம்ம கேட்டோம்னு சொன்னா அல்லாஹ் தாலா நம்முடைய துஆக்களை உடனடியாக ஏற்றுக்கொள்வான். அது எப்படி சொல்லி கேட்கணும்? இந்த நான்கு வரமுறைகளின்படி நம்ம துஆ கேட்டு இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்கரை நாம கேட்கணும். இந்த திக்கரை சொல்லி நாம் நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடம் கேட்டோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தாலா நம்முடைய துஆக்களை மிக விரைவாக மிக விரைவாக நம்முடைய துஆக்களை நம்முடைய தேவைகளை அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தர்றான். அதுதான் என்ன திக்கர்? நபி யூ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றில் சிறை பிடிக்க வச்சிருந்தான்ல அல்லாஹ், சிறை பிடிக்க வச்சிருந்தான்ல. அப்படி இருக்கும் பொழுது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட அந்த துஆ, அந்த திக்கர், அந்த திக்கரை கேட்டு நாம் அல்லாட்ட கேட்கணும். அந்த திக்ர் தான் லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன். உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, நீ பரிசுத்தமானவன், இன்னும் நான் அநீதம் இழைக்கப்பட்டோரில் ஆகிவிட்டேன் அப்படின்ற இந்த திக்கரை ஓதி நாம் அல்லாஹ்விடத்துல துஆ கேட்டோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹு தாலா நம்முடைய துஆக்களை எந்த ஒரு இதுவுமே இல்லாம நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்கிறான். எப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக்கரை பத்தி சொல்லும் பொழுது சொல்றாங்க, யார் ஒருவர் இந்த திக்கரை ஓதி அல்லாஹ்விடம் லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன் என்ற திக்ரை ஓதி யார் அல்லாஹ்விடத்துல தன்னுடைய தேவைகளை கேட்குறாங்களோ அல்லாஹு தாலா அவர்களுடைய துஆவை மறுப்பதில்லை, மறுப்பதற்கு அல்லாஹ் சங்கட்டப்படுறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ஆக கண்ணியமானவர்களை, நாம் இது போன்று துஆ கேட்க வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம எனக்கு துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.